இங்கே வந்து அமர்ந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய மரியாதைக்குரிய அண்ணியார் ஒரு பெண்மணி, இங்கே உட்கார்ந்திருக்கின்ற என் சகோதரியும் ஒரு பெண்மணி. ஆனால் கணவனை இழந்தாலும் என் கணவர் விட்டு பணியை நான் விடாமல் தொடர்ந்து செய்வேன் என்று எங்களை சென்னையிலே, வட சென்னையிலே எங்களை இழுக்கிக் கொண்டிருக்கிற எண்ணியாருடைய எண்ணங்களும் என் தகப்பனார் இருந்தாலும் நான் அழுது கொண்டிருக்க மாட்டேன். என் தகப்பனார் எப்படி இந்த சமூகத்திற்கு பாடுபட்டாரோ, என் தகப்பனார் எப்படி இந்த மக்களுக்கு விடுதலை பெற வேண்டும், அரசியலுடைய அதிகாரம் வேண்டும் என்று என் தகப்பனார் எப்படி ஆசைப்பட்டாரோ அந்த அதிகாரத்தை நான் பெற வேண்டும். என் மக்களை, உறங்கிக் கொண்டிருக்கின்ற மக்களை, வீரம் படைத்த என் மக்களை அரசியல் படுத்த வேண்டும் என்றுதான் என் தங்கையார் ஒவ்வொரு ஆண்டும் இங்கே ஐயாவுடைய குரு பூஜை நடந்து கொண்டிருக்கின்றது. எத்தனையோ தலைவர்களுக்கு இங்கே தென் மாவட்டத்தில் குரு பூஜை நடக்கின்றது. ஆனால் இங்கிருக்கின்ற காவல்துறைக்கும் தமிழக அரசுக்கும் ஒரு வேண்டுகோளை நாங்கள் இங்கே வைத்து போக விரும்புகிறோம். பத்து ஆண்டுகளுக்கு முன்னால், இருபது ஆண்டுக்கு முன்னால் தென் மாவட்டத்தில் இருக்கின்ற குரு பூஜைகள் என்று சொன்னால் ஒரு பதட்டம் இருக்கும். போன ஆண்டு நாங்கள் இங்கே வருகின்ற போது லட்சக்கணக்கான இளைஞர்கள் அணி திரண்டு வருவார்கள். நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நீங்கள் ஒவ்வொரு ஆண்டும் இந்த தலைவர்கள் எப்படி நீங்கள் சித்தரித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால், இவர்களை மக்கள் மத்தியிலே அவர்களை பெரிய பிம்பமாக காட்டி, அவர்களை நீங்கள் கொடூரமாக காட்டி வருகின்ற சகோதரரை இதை செய்யக்கூடாது, அதை செய்யக்கூடாது, வண்டி ஏற்றக்கூடாது, கட்டுப்படுத்தி கட்டுப்படுத்தி கூட்டத்தை வேண்டுமென்றால் நீங்கள் கட்டுப்படுத்த முடியும். காவல்துறையே, ஒற்றுமையை உன்னால் கட்டுப்படுத்த முடியுமா? இந்த ஒற்றுமையை உங்களால் கட்டுப்படுத்த முடியுமா? முடியாது. ஏனென்றால் இங்க வந்திருக்கின்ற ஒரு ஒரு விதைகளும் அண்ணன் மாவீரன் மாமன்னன் பசுபதி பாண்டியரால் உருவாக்கப்பட்ட அன்பு சகோதரர்கள். இவர்களை அடக்கவே முடியாது. எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் எங்களுக்கு அறிவையும் சட்டத்தையும் அரசியலையும் எப்படி சொல்லிக் கொடுத்தாரோ, அடுத்த ஆண்டின் பத்து நாளைக்கு முன்னாடி எங்களை நாங்க உட்கார்ந்து இங்க இருக்கிற எஸ்பிக்கும், இங்க இருக்கிற டிஎஸ்பிக்கும், இங்க இருக்கிற டிஎஸ்சிக்கும் வந்து பார், சென்னையில் ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுடைய நினைவேந்தல் நிகழ்வு எப்படி நடந்து கொண்டிருக்கிறது என் சகோதரி வந்து பார்த்தாங்க. எப்படி அந்த காவல்துறை எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும், அந்த நிகழ்ச்சியில் எப்படிப்பட்ட விஐபி இங்க வராங்க, விஐபி குறை சொல்லல. ஆனால் காவல்துறை எங்களை ஏன் இப்படி செய்ய வேண்டும்? காவல்துறை சார் முடிச்சிடும் சார், தப்பா பேசுறேன் சார், இல்ல சார் தப்பா பேசுறீங்களா? வரப்ப ஆயிரத்தி எட்டு எங்களை செக்அப் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்கன்னா தீவிரவாதிகளா? போலீஸ் ஒரு மரியாதையே தெரியல சார். எங்களால பார்த்தா சென்னையில வந்து பாருங்க, நாங்களே அவ்வளவு அறிவாளிங்க, படிப்பாளிங்க, எங்க கிட்ட கமிஷனர் எப்படி தெரியும்? என் சகோதரர் மீது தென் மாவட்டத்திலே இனி எங்கள் சகோதரருக்கு ஏதோ நடந்தால் ஆம்ஸ்ட்ராங்களுடைய படித்த வழக்கறிஞர் பிரிவுகளும் ஆம்ஸ்ட்ராங் தம்பிகளும் இங்கே வந்து நாங்கள் என் சகோதரிக்கு உறுதுணையாக இருப்போம். இது உறுதியேற்று செய்கின்றோம். எங்கள் அந்நியாருடைய ஆணைக்கிணங்க நாங்கள் இனி ஒவ்வொரு குரு பூஜைக்கும் இங்கே வருவோம் வருவோம். அமைதியாக இங்கு நடக்கும் கலாச்சாரம் எங்களுக்கு என்று கலாச்சாரத்தின் மூலியமாக அடுத்த முறை எங்களுடைய கலாச்சாரம் மாறி அரசியல் கலாச்சாரமாக இங்கு நாங்கள் ஒன்று திரவோம். வந்திருக்கின்ற எங்கள் அண்ணன் மரியாதைக்குரிய அண்ணன் அவர்களை தடா அண்ணன் த- தடா ரஹீமன் அண்ணா, சாரி அண்ணா, தடா ரஹீமன் இல்ல, இங்கே தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பாகவும் என் தங்கையின் சார்பாகவும் உங்களை அன்போடு வருக வருக. வந்த தலைவர்களும் வந்து மரியாதை செலுத்தி விட்டு போன தலைவர்களும் பாதுகாப்பு கொடுத்துக் கொண்டிருக்கிற காவல்துறைக்கும் எங்கள் மனமார்ந்த தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பாக நன்றி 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 என்று தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. ஜெய்பீம்.